Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான மீன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஊடகம் மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு அருமையான ஊடகம் மீன் குழம்பு என்னுடைய ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஊடகம் மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம், இது மூணையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுருவோம். கடுகு, வெந்தயம், ஜீரகம் இது மூணும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெங்காயத்து கூட கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நாலஞ்சு பச்சை மிளகா, அது கூட ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழமாக எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி நல்லா குழஞ்சு வெந்து வரணும், அது வரைக்கும் எண்ணெயில் வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி நல்லா குழஞ்சு வெந்துருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போது இந்த மீன் குழம்புல நான் முருங்கைக்காய் சேர்த்து செய்ய போகிறேன். அதனால் ஒரு முருங்கைக்காயை நீள வாக்கில் நறுக்கிட்டு நான் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்குவோம் எண்ணெயில். முருங்கைக்காய் சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ இந்த ஊடக மீன் குழம்புக்கு தேவையான மசாலா தூள் சேர்த்துருவோம். மசாலா பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு மசாலா மூணு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்குவோம்.
பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட பாருங்கள் நம்ம சேர்த்துக்கிட்ட மீன் குழம்பு மசாலா நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் இந்த மீன் குழம்புக்கு தேவையான புளி தண்ணி சேர்த்துக்குவோம். புளி பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து அதை சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். புளி பார்த்திங்கன்னா நம்ம எடுத்திருக்க மீனினுடைய அளவை பொறுத்து சேர்த்தால் போதும். புளித்தண்ணி சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம மசாலா கூட கலந்து விட்டுட்டோம். இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ இந்த குழம்ப மூடி போட்டு பாதி அளவு நல்லா வத்தி வர்ற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்குவோம். குழம்பு கொதிக்கிறதுக்கு மூடி போட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. சைடில் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஊடக மீனை சேர்த்துருவோம். பாருங்கள், நான் அரை கிலோ ஊடக மீன் வாங்கி அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். க்ளீன் பண்ணி வச்சுருந்த எல்லா மீனையுமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ அதை லைட்டாக கலந்து விட்டுருவோம். மீனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருவோம். குழம்புல மீன் சேர்த்து மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
குழம்புல இந்த மாதிரி ஆடை விழுந்துச்சுனாலே அந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்க, சுற்றிலும் ஆடை விழுந்துடுச்சு. இப்போ இதை லைட்டாக நம்ம மூவ் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஃபோர்ஸாக கரண்டி போட்டோம் அப்படின்னா மீன் உடஞ்சிரும். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். என்கிட்ட மல்லி இலை இல்லாதனால நான் கருவேப்பிலை இலைகளை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து மல்லி இலை சேர்த்துக்குங்க. மல்லி இலை சேர்த்து லைட்டாக மூவ் பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள், நமக்கு இப்போ அருமையான நல்ல டேஸ்டியான ஊடகம் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் பண்ணியிருக்க இந்த ஊடகம் மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.